இன்றைக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு வார்த்தை, கிருபையின் செட்டையின் நிழலுக்குள்ளாக வந்து விட்டோம்னா ஆண்டவர் அங்க ஜீவ ஊற்று, உங்கள் ஜீவனுக்கான ஊற்றை வைத்திருக்கிறார். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முப்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே தாவீது துன்மார்க்கருடைய சுபாவத்தையும் காட்டுகிறார், கர்த்தருடைய கிருபையின் சுபாவத்தையும் காட்டுகிறார். அங்கே முதல்ல பார்க்கும்போது இந்த துன்மார்க்கருடைய சுபாவத்தை கொஞ்சம் பார்த்து நாம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆகவே பாருங்க, முதலாவது வசனத்துல துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை. மூன்றாவது வசனத்திலே அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமும் வஞ்சகமும் உள்ளது, புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டு விட்டான். இவன் தான் துன்மார்க்கனுங்க. அவன் வாயில என்ன இருக்கு? துரோக பேச்சு இருக்கு. ரெண்டாவது தெய்வ பயம் இல்லை. அவன் எப்பொழுதும் வஞ்சகமா யோசிச்சுட்டு இருக்கான், கிராஃப்டியா யோசிச்சுட்டு இருக்கான். அது மாத்திரம் இல்ல, நன்மை செய்வதை விட்டு விட்டான், புத்தியாய் நடந்து கொள்வதில்லை. அவனுடைய முடிவு எப்படி தெரியுமா இருக்கும்? பன்னிரெண்டாவது வசனத்துல, அதோ அக்கிரமக்காரர் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போவார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். இப்படி துன்மார்க்கரோடு கூட நாம விழுந்து போகாதபடிக்கு நம்முடைய வாயின் வார்த்தைகளை காத்து கொள்ள வேண்டும். துரோக பேச்சு, வஞ்சக பேச்சு, நன்மை செய்வதை தடுப்பது, இப்படியெல்லாம் இராம தெய்வ பயம் இல்லாம இருக்கிறத நாம தவிர்க்கும் பொழுது நாம ஆண்டவருடைய கிருபைக்குள்ளாக செல்லக்கூடிய நீதிமான்களாக இருப்போம். அப்ப கிருபை எப்படி இருக்கு என்று பார்க்கும்பொழுது கிருபையின் சுபாவத்தை ஐந்தாவது வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தாவே உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது, உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது. ஏழாவது வசனத்திலே, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். எட்டாவது வசனத்திலே, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஒன்பதாவது வசனத்திலே, ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். பாருங்க, கிருபையிலே ஜீவ ஊற்று இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு வார்த்தை, கிருபையின் செட்டையின் நிழலுக்குள்ளாக வந்து விட்டோம்னா ஆண்டவர் அங்க ஜீவ ஊற்று, உங்கள் ஜீவனுக்கான ஊற்றை வைத்திருக்கிறார். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது. உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். ஆண்டவருடைய வெளிச்சம். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன்னா ரொம்ப டார்க் ஆயிடும். நம்முடைய வாழ்க்கை கூட சில நேரங்கள்ல இருள் சூழ்ந்து காணப்படும். ஆனா பாருங்க, அவருடைய வெளிச்சத்துல எப்படி ஒரு சூரியனுடைய வெளிச்சத்துல எடுத்து அந்த சந்திரன் அழகா இருக்கோ, அது போல நாம கடவுளுடைய வெளிச்சத்தை எடுத்து ஜீவ ஊற்றில பிரகாசமடைய ஆண்டவருடைய கிருபை நமக்கு போதுமாயிருக்கும். துன்மார்க்கமாய் இருந்து விழுந்து எழுந்திருக்க முடியாம கஷ்டப்படாதபடிக்கு இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையில் அந்த கிருபைக்குள்ளாக வந்து ஆண்டவருடைய செட்டைகளின் மறைவுக்குள்ளாக தங்குகின்ற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஜீவ ஊற்றை வைத்திருக்கிறேன். திருப்தியோடு கூட ஆண்டவருடைய சன்னிதானத்திலே பிரசன்னத்திலே ஜீவ ஊற்றும் அவருடைய வெளிச்சத்திலே பிரகாசமடையவும் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆமாண்டவரே, நாங்க கர்த்தாவே எங்க வாயின் வார்த்தைகள்ல கேர்ஃபுல்லா இருக்க ஆண்டவரே, நாங்க தெய்வ பயத்தோடு வாழ, வஞ்சகத்தோடு பேசாம ஆண்டவரே நாங்க கீழே விழுந்து எழுந்திருக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு போகாதபடிக்கு எங்கள் வாயின் வார்த்தைகளை சரி செய்து கொள்ள கிருபை செய்யும். கிருபைக்குள்ளாக வந்து சட்டையின் மறைவிலே இருந்து கர்த்தாவே, கர்த்தாவே ஜீவ ஊற்றை நாங்கள் பெற்றுக்கொள்ள என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய பயத்தையும் நீக்கி ஜீவ ஊற்றை அவர்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய வெளிச்சம் அவர்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சமாக விளங்க இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.